ஐயா, இன்னைக்கு நம்ம எதை பத்தியா பார்க்க போறோம்?
கை குரளி.
கை குரளி.
ம் கை கருப்பு, கை குரளி, இது ரெண்டுமே வந்து பவராக வேலை செய்யக்கூடியது. இப்போ நம்ம ஒரு தொழில் பண்ணுறோம் இல்லைன்னு சொல்லி சொன்னால் நம்ம வேறு ஏதாச்சும் வெளியூர்களுக்கு போகிறோம், தெரியாத ஊருக்கு போகிறோம் அப்படின்னா இது மிகப்பெரிய நமக்கு பாதுகாப்பாக இருக்கும்.
ஓகே ஐயா. ம் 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 ஓ,
இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு வந்து நமக்கு இன்றைக்கி நைட்டு ஒரு ஆபத்து வரப்போகுது, நாளைக்கு ஒரு ஆபத்து போகிறதுன்னா இது முன்னக்கூடியே நம்மளுக்கு அறிவிச்சிடும், தெரிஞ்சிடும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும்.
அறிவிச்சிரு. ம் ஓகே
அதை கண்டு நம்ம வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கலாம். இல்லைன்னா அதுக்குண்டான வழிமுறையும் அதுவே சொல்லிடும்.
ஓகேயா. ம்
இதுக்கு ரொம்ப நாள்லாம் கிடையாது, ஏழே நாள் தான் சித்தி பண்ணணும். ஏழு நாள் சித்தி பண்ணனாலே போதும்.
ஏழே நாள்.
இது நம்ம கையிலே வச்சுக்கலாம், பேக்கில் வச்சுக்கலாம், பாக்கெட்டில் வச்சுக்கலாம், தொழில் பண்ணுற இடத்துல வச்சுக்கலாம்.
ஓகேயா. ம் ம்
நம்ம எந்த இடத்துலையும் கண்ணு மூடி நின்று வந்து manthiram சொல்லி அவங்கள கூப்பிட வேண்டியதெல்லாம் கிடையாது.
வேண்டாம்.
அவங்க வந்து நம்ம கூட இருந்தாலே அவங்களே பார்த்துக்குருவாங்க.
ம் ஓகேயா.
ஒருத்தவங்க நம்மளை முறைக்கிறாங்கனால அதை அவங்களே பார்த்துக்குருவாங்க.
ம்
நமக்கு நல்லது செய்கிறாங்கனால அதை அவங்களே பார்த்துக்குருவாங்க.
பார்த்துக்கோ.
கெட்டது செய்கிறாங்கனால அதை அவங்களே பார்த்துக்குருவாங்க.
ம் ம்
நம்மளோட வேலையை நம்ம வாட்டில் பார்த்துட்டே இருக்கலாம்.
ஓகேயா.
இது வந்து யார் யார் வைக்கலாம் அப்படின்னா, பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்கல்ல, தொழில் பண்ணுறவங்க, மில்லு வச்சுருக்கிறவங்க, காலாவாசல் வச்சுருக்கிறவங்க, இந்த ட்ராவல்ஸ் இந்த மாதிரி வச்சு ஓட்டுறாங்கல்ல, அந்த மாதிரி இது பண்ணுறவங்க, நிறையா வந்து இந்த ஃபைனான்சியர் ஃபைனான்ஸ் பண்ணுறாங்கல்ல, ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க பெரிய பெரிய அமௌண்ட்டுகள் போட்டு ரொம்ப இது பண்ணுறாங்கல்ல, அவங்கெல்லாம் இது வந்து பக்கத்தில் வச்சுக்கிறதுனால நல்லது.
ஓகேயா. ம் ம் வச்சிருக்காங்க. ம் ம் ஆமாய்யா. ஆமாய்யா. வச்சுக்கலாம். இப்போ இது நம்ம கையிலேயே வச்சுக்கலாம்.
கையிலே வச்சுக்கலாம். அது ஏன் அவங்க வந்து பக்கத்தில் வச்சுக்கணும்னு சொன்னால், இப்போ வந்து எல்லாருமே வந்து அமௌண்ட்டு வந்து ஏற்றுறது கிடையாது.
ஓகே. ம்
இப்போ வந்து அமௌண்ட் வந்து நம்ம கையில் வாங்க போகிறோம், ஃபைனான்ஸ் வசூல் பண்ண போகிறோம்.
ம் போகிறோம்.
அப்படி டைமில் வந்து இது கையில் இருந்துச்சுன்னா நமக்கு ஆபத்து வரப்போகுதுன்னா சொல்லிடும், இந்த திசையில் போகாத, உனக்கு இங்கே ஆபத்து இருக்குது, இங்கிட்டு போகாத, இங்கிட்டு போகாதுன்னு நமக்கு அதை அந்த அறிவிச்சிடும்.
ஓகேயா. ம்
நம்ம மனசுக்கு உணர வைக்கும்.
ஓகேயா.
உணர வச்சு அதில் வந்து நம்மளை காப்பாற்றி விட்டுரும்.
ம் ம்
அதே மாதிரி ஒருத்தவங்க நமக்கு பணம் கொடுக்க வேண்டியது இருக்குது, நம்மளுக்கு வாங்க வேண்டியது இருக்குனாலும் வேற ஒன்றுமே வேணாம், அவங்களோட ஒரு லிஸ்ட் எடுத்துக்கணும்.
ம் ஓகேயா.
எடுத்து இது பக்கத்தில் வச்சுட்டு சும்மா ஒரு சின்ன அளவான ஒரு கோழி குஞ்சு அறுத்து அவங்க பேரை வச்சு அந்த பேரை உச்சாரணம் பண்ணி ஒரு கோழி குஞ்சு அறுத்து அவனுக்குள்ளே வந்து ஒரு பலி கொடுத்துட்டு அதை கும்பிட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டாலே போதும்.
ம் ம் போதும்.
ஆட்டோமேட்டிக்காக வந்து ஒரு நல்ல பதில் வரும். அல்லது அன்னையிலேருந்து ஒரு மூணு நாளோ இல்லை ரெண்டு நாளோ ஒரு நாளுக்குள்ளே அது வந்துடும்.
ஓகேயா.
இதை யார் வேணாலும் வச்சுக்கலாம், ஆண் பெண் யார் வேணாலும் வச்சுக்கலாம்.
யார் வேணா வச்சுக்கலாம்.
குழந்தைய படிக்கலைனாலும் படிக்கலை, பணம் வரலை, நம்மளுக்கு ஒரு தொழில் ஓடலை, கொடுக்க வேண்டிய சொத்துகள் கொடுக்கலை, இந்த மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை, குடும்பத்துக்குள்ளே ரொம்ப பிரச்சனைகளாக இருக்குது, அந்த மாதிரி இதுகள் எல்லாமே வந்து இது நம்ம குடும்பத்தில் நின்று சரி செய்து நம்மளை வாழ வைக்கும்.
ம் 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 பிரச்சனை இருக்கு. நம்ம கூடயே வச்சுக்கலாம்.
கூடயே வச்சுக்கலாம், நம்ம குழந்தை மாதிரி நம்ம கூடயே வச்சுக்கலாம்.
ம்
இதனால எந்த பாதிப்புமே கிடையாது.
கிடையாது.
ஆனால் இதை வச்சு பெரிய பெரிய வேலைகள் செய்ய முடியாது.
ம்
நம்மளை பாதுகாப்பு பண்ணணும், நம்ம பணத்தை பாதுகாப்பு பண்ணணும், நம்ம சொத்தை பாதுகாப்பு பண்ணணும், நம்ம குடும்பத்தை பாதுகாப்பு பண்ணணும்.
ம் பாதுகாப்பு.
இதை வச்சு பெரிய பெரிய வேலை மற்றவங்களுக்கு பண்ண முடியாது, நம்ம குடும்பத்தளவுக்கு பண்ணிக்கலாம்.
ம் பண்ணிக்கலாம்.
நமக்கு யாராச்சும் எதிரிகள் இருக்காங்க, கஷ்டத்தை கொடுக்குறாங்க, துன்பத்தை கொடுக்குறாங்கன்னா அதை அதுவே பார்த்துக்கிறோம்.
ம் ம் வேண்டாம்.
நம்ம அதுகிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம ஒரு ஆறுதலுக்கு வேணால் அதுகிட்ட சொல்லலாம், ஆனால் அது பார்த்துக்கிறோம்.
ம் ஓகேயா.
ஏன்னா நம்ம குடும்பத்தில் வந்து அது ஒரு ஒரு தெய்வம் மாதிரி இருந்து, நம்ம குழந்தைக மாதிரி இருந்து அது நமக்கு ஆறுதல் செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து.
ஒரு ஆள். ஓகே. ம் ம்
இது வந்து ஆண் பெண் யார் வேணாலும் வச்சுக்கலாம், யார் வேணாலும் வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம். வாங்கலாமாய்யா?
வா வாங்கி பாருங்க, வாங்கி பாருங்க. கைக்குரளி.
கை குரளி ஒரு ஃபேஸ் மாதிரி இருக்கு.
ம் கைக்குரளி.
கை குரளி, கை கருப்பு, இது ரெண்டுமே இந்த மாதிரி வந்து நம்ம கையிலேயே வச்சுக்கிற மாதிரி, கைக்கு அடக்கமாக வச்சுக்கிற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அதிகமாக நம்ம வந்து இந்த படிக்க குழந்தைகள் படிக்க மாட்றாங்க, செய்ய மாட்றாங்கன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இது அதவே ஒரு வேலையாக வச்சு அவங்கள ஒரு வழியில் கொண்டு போகும்.
ம். கொண்டு போகும். கண்ணு, மூக்கு, வாய், காது எல்லாமே கொடுத்துருக்கீங்க.
வர வேண்டிய பணம், ஜ பணம் பணம் வரணும், ஜனம் வரணும், தொழில் ஓடணும், எந்த இதாக இருந்தாலும் சரி அது பார்த்துக்கிறோம்.
பார்த்துக்கோ.
அதோட வேலை அதுதான்.
ம்.
அவங்க வந்து ஏழு நாள் சித்தி பண்ணாலே போதும்.
போதும்.
போனால் அதை பர்ஃபெக்டாக வேலை செய்யும்.
சரியா. இதோட வேலை இது பர்ஃபெக்டாக முடிச்சு கொடுத்துரும். நம்ம இதை யூஸ் பண்ண.
கண்டிப்பாக வேலை முடிஞ்சிடும்.